அன்பர்களுக்கு வணக்கம். Jain university டிப்ளமாவியர் பாடத்திற்கான மல்டிபிள் சாய்ஸ் வினாக்கள் MCQ பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு ஒரு மாதிரி தேர்வினை எழுதி பார்ப்போம். இதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கில் சென்று வினாத்தாளை டவுன்லோடு செய்து கொள்ளுங்கள். அதில் 30 வினாக்கள் இருக்கும். அவற்றுக்கான விடையினை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு இந்த வீடியோவை பார்த்து உங்கள் விடைகளை சரியா என்று ஒப்பிட்டு எத்தனை மதிப்பெண் என்று கண்டுபிடியுங்கள். இப்போது நாம் வினாக்களையும் விடைகளையும் பார்க்கலாம். பாடம் உடல்நலம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று கூறியவர் யார்? ஔவையார், திருமூலர், திருவள்ளுவர், போகர். சரியான விடை ஔவையார் என்பதாகும். திருமூலர் எதை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன் என்று கூறியுள்ளார்? உடல், பிராணன், மனம், காற்று. சரியான விடை உடல். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். எண்ணம், சொல், செயலால் துன்பம் தராமல் வாழ்வது என்பதை என்னவென்று கூறுகின்றோம்? சக்தி, சிவம், ஒழுக்கம், வரலாறு. சரியான விடை ஒழுக்கம் என்பதாகும். எந்த இயக்கத்தை சூக்கும சரீரம் என்று கூறுகிறோம்? பிராணசக்தி, இரத்தம், காற்று, வெப்பம். சரியான விடை பிராணசக்தி என்பதாகும். எது 5 மகா பாவங்களில் ஒன்றாகும்? பொய், கோபம், பேராசை, வெறுப்பு. சரியான விடை பொய். மனிதர்கள் எத்தனை உடலால் ஆனவர்கள்? 3, 4, 1, 2. சரியான விடை 3. மனித உடலில் உள்ள 3 வகையான சுழற்சிகள் யாவை? இரத்தம், காற்று, வெப்பம், இரத்தம், காற்று, நீர், இரத்தம், மண், வெப்பம். மேலே உள்ள இவை எதுவும் இல்லை. சரியான விடை இரத்தம், காற்று, வெப்பம். மனித உடலின் அடிப்படை அலகு எது? தசை, எலும்பு, மஜ்ஜை, செல். செல் என்பது மனித உடலின் அடிப்படை அலகு ஆகும். உறுப்புகள் இணைந்துதான் டேஷ் ஆகும். உடல், உறுப்பு, பௌதீக உடல், மேலே உள்ள எதுவும் இல்லை. சரியான விடை பௌதீக உடல். மனித உடலில் உள்ள எலும்புகள் எத்தனை? 206, 207, 208, 209. சரியான விடை 206. இரத்த நாளங்கள், செரிமான பாதை, சிறுநீர் பாதை ஆகியவற்றில் காணப்படும் தசைகள் எது? வரித்தசை, மையோகார்டியம், மென்மையான தசை, மேலே உள்ள எதுவும் இல்லை. சரியான விடை மென்மையான தசை. இதயத்தசைகள் எந்தவித தசைகள்? இயக்கத்தசைகள், தானியங்கு தசைகள், வரித்தசைகள், மேலே உள்ள இவை எதுவும் இல்லை. சரியான விடை தானியங்கு தசைகள்.
எலும்புகளின் உட்பகுதியில் உள்ள மென்மையான கொழுப்பு எது? மஜ்ஜை, இரத்தம், தசை, கொழுப்பு. சரியான விடை மஜ்ஜை என்பதாகும். கையெலும்புகள் எந்த எலும்புடன் இணைகின்றன? தோள்பட்டை, இடுப்பு, மண்டையோடு, கால். சரியான விடை தோள்பட்டை என்பதாகும். மனித உடலில் உள்ள இரத்தத்தின் அளவு எவ்வளவு? 3 litre, 4 litre, 6 litre, 5 litre. சரியான விடை 5 லிட்டர். பிளேட்லெட்களின் முக்கிய குணம் எது? நோயை உண்டாக்குவது, இரத்தத்தை உறைய வைப்பது, வாந்தியை தூண்டுதல், காய்ச்சலை தூண்டுதல். சரியான விடை இரத்தத்தை உறைய வைப்பது. இதய தசைகளின் சுருங்கும் செயலை என்னவென்று அழைக்கின்றார்கள்? சிஸ்டோல், மைஸ்டோல், சிரிஸ்டோல், டயஸ்டோல். சிஸ்டோல் என்பது சரியான விடையாகும். காற்றில் எவ்வளவு ஆக்சிஜன் நிறைந்துள்ளது? 28%, 45%, 35%, 21%. சரியான விடை 21%. ஒரு ஆரோக்கியமான வயது வந்தோர் ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு முறை சுவாசிக்கிறார்? 12லிருந்து 13 வரை, 16லிருந்து 17, 14லிருந்து 18, 11லிருந்து 12. சரியான விடை 14லிருந்து 18 முறை சுவாசிக்கிறார். மூளையின் செயல்பாட்டை கட்டுப்படுத்தும் மின்காந்த வரைபடம் எது? CT scan, MRI, EEG, ECE. சரியான விடை EEG, electro encephalogram என்பது. அன்பு, கருணை, இரக்கம், சகிப்புத்தன்மை முதலிய குணங்கள் எந்த நரம்பு மண்டலத்தின் செயல்பாடுகள் ஆகும்? செயல் கட்டுப்பாட்டு நரம்பு மண்டலம், சுய ஒழுங்குமுறை நரம்பு மண்டலம், பரிவு நரம்பு மண்டலம், பக்கப்பரிவு நரம்பு மண்டலம். சரியான விடை பக்கப்பரிவு நரம்பு மண்டலம். வாயிலிருந்து தொடங்கும் 6 முதல் 9 மீட்டர் நீளமான செரிமான மண்டலம் எங்கே முடிகிறது? தொண்டை, கல்லீரல், ஆசனவாய், வாய். சரியான விடை ஆசனவாய். குடலில் சுரக்கும் டயலின் என்சைம் உணவில் உள்ள மாவுப் பொருட்களை டேஷாக மாற்றுகிறது. குளுக்கோஸ், மால்டோஸ், பிராக்டோஸ், மேலே உள்ள எதுவும் இல்லை. சரியான விடை மால்டோஸ் என்பதாகும். குரு கிரகம் உடலின் எந்த உறுப்புடன் தொடர்புடையது? தோல், இரத்தம், மஜ்ஜை, மூளை. சரியான விடை மூளை என்பதாகும். வாதம், பித்தம், சிலேத்துமம் ஆகியவை எதை வைத்து அளவிடப்படுகின்றன? இதய துடிப்பு, நாடி துடிப்பு, நெஞ்சு துடிப்பு, மேலே உள்ள இவை இல்லை. சரியான விடை நாடி துடிப்பு.
நம் வயிற்றில் இருக்கும் அதிக உணவு புளிப்பை ஏற்படுத்துகிறது. இதனை என்னவென்று கூறுகிறோம்? இரத்தச்சோகை, மூலவியாதி, குடல் பிடிப்பு, அமிலத்தன்மை. சரியான விடை அமிலத்தன்மை. எந்த சிகிச்சையை பொதுமக்கள் ஆங்கில மருத்துவ சிகிச்சை என்று அழைக்கின்றார்கள்? அலோபதி, சித்தா, யுனானி, ஹோமியோபதி. சரியான விடை அலோபதி. எந்த வேதத்தில் ஆயுர்வேத முறைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். சரியான விடை அதர்வண வேதமாகும். முதுகுவலி, இடுப்பு வலி, கழுத்து வலி ஆகியவற்றை குணப்படுத்துவதற்கான பயிற்சி எது? கைப்பயிற்சி, மகராசன பயிற்சி, மூச்சு பயிற்சி, கண் பயிற்சி. சரியான விடை மகராசன பயிற்சி. கட்டை விரலின் கீழ் மோதிர விரல் இருக்கும் முத்திரை எது? சின்முத்திரை, சூரிய முத்திரை, அபான முத்திரை, அபான வாயு முத்திரை. சரியான விடை சின்முத்திரை என்பதாகும். அன்பர்களே, உங்கள் விடைகளை இந்த விடையோடு ஒப்பிட்டு பார்த்து எத்தனை மதிப்பெண் என்பதை கமெண்டில் குறிப்பிடுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு பாடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.